கந்தரநுபூதி பாடல் 87. கள்ளம் படுகட்கடையார் கடைதேருள்ளம் படலென்றகலக் களைவாய் பள்ளம் படு நீரெனவே பரிவின் வெள்ளம் படு நல்வழி வேலவனே. கள்ளம் படு கட்கடையார் கடைதேர், பொய் வஞ்சகம் கபடம் நிறைந்த தாழ்ந்தவர்களின் பக்கமென என் மனம் போகாமல் உள்ளம் படலென்று அகலக் களைவாய். என் மனதில் அவ்வாறு சாய்ந்திருக்கும் எண்ணங்கள் இருந்தால் அவற்றை நீ அகற்றி தந்தருள்வாயாக. பள்ளம் படு நீர் எனவே, அந்த கள்ளச் சிந்தனைகள் பள்ளத்தில் தேங்கும் அழுக்கு நீரைப் போல் என் எண்ணத்தை வீழ்த்திவிடும். பரிவின் வெள்ளம்படு நல்வேலவனே, கருணையின் பெருவெள்ளமாக இருக்கும் நல்வேலுடையவனே, என்னை காப்பாற்றுவாயாக முருகப்பெருமானே. முருகா, பொய் வஞ்சகம் நிறைந்தவர்களின் பழிக்குச் செல்லாமல் அந்த கள்ள எண்ணங்களை என்னிடமிருந்து நீ களைந்து அருள்வாயாக. இல்லையெனில் அவை பள்ளத்தில் தேங்கும் கெட்ட நீரைப் போல என்னுள் தேங்கி என்னை அழித்துவிடும். கருணையின் பெருவள்ளலே, முருகப்பெருமானே, வேலவனே, என்னை காத்து அருள்வாயாக.